புனித தோமாவின் வரலாறு குறித்து பார்க்கலாம். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு இயேசு வந்திருந்தபோது பன்னிருவரில் ஒருவனாகிய திதிமு என்னப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை. மற்ற சீஷர்கள் கர்த்தரை கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள். அதற்கு அவன், அவருடைய கைகளில் ஆணிகளினால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலையிட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஆனாலும் தோமா இயேசுவின் உயிர்த்தெழுதலை சந்தேகித்தபடியால் அவர் சந்தேக தாமஸ் என்று விமர்சிக்கப்படுகிறார். பின்னர் தோமா சீஷர்களை நோக்கி, நான் அங்கே இராததினால் நீங்க விசுவாசம் உள்ளவர்களாகிறதற்கு ஏதுண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். அவரோடு கூட மரிக்கும்படிக்கு நாமும் போவோம் வாருங்கள் என்றான். அவரது சீஷர்கள் சுவிசேஷத்தை கூற வேண்டும் என்பது குறித்து சீட்டு போட்டு பார்த்தாங்க. அப்போதுதான் தோமாவுக்கு விழுந்த சீட்டில் இந்தியாவின் பெயர் வந்தது. அதிக தொலைவில் உள்ள இந்தியாவுக்கு செல்ல தோமாவிற்கு விருப்பமில்லை. ஆனால் சீஷர்கள் அனைவரும் பல நகரங்களுக்கும் பல நாடுகளுக்கும் இயேசுவின் சுவிசேஷத்தை அறிவிக்க பிரிந்து சென்றனர். இதுல இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீஷர்களில் ஒருவரான தோமா சுவிசேஷத்தை அறிவிக்க வேறு நாடுகளுக்கு சென்றார். அவ்வாறு சென்று இவர் வந்தடைந்த நாடுதான் இந்தியா. கிபி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்போஸ்தலர் தோமா கேரளா மாநிலத்தில் உள்ள மலபார் கடற்கரையின் கொடுங்கல்லூர் என்ற இடத்திற்கு வந்தார். தோமாவின் அற்புத போதனையால் நாற்பது யூதர்களையும் பிரமாண வம்சாவளியை சேர்ந்த மூவாயிரம் இந்துக்களையும் ரட்சிப்புக்குள் வழி நடத்தினார். பல ஆலயங்களை கட்டினார். அவருக்கு பின்னும் ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் தோமா இந்தியாவின் பல இடங்களுக்கும் மற்றும் சீனாவின் சில இடங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க சென்றுள்ளார். கொண்டபோரா சரசவைக்கு வந்த தோமா மாளிகை கட்டுவதாக கூறி பணத்தை வாங்கிக் கொண்டு ஏழைகளுக்கு உதவி செய்தார். குறிப்பிட்ட காலத்திற்கு பின் மாளிகையை பார்க்க சென்ற அரசர் அங்கு மாளிகை கட்டப்படாமல் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தோமா தம்மை ஏமாற்றிவிட்டதாக கூறி அவரை அரசர் சிறையில் அடைத்தார். அப்போதுதான் இறந்து போன அரசரின் தம்பி திடீரென தோன்றி விண்ணகத்தில் தமது அண்ணன் பெயரில் உள்ள மாளிகையை தமக்கு தருமாறு கேட்டார். இதையடுத்து தோமா மாளிகை கட்டுவதாக கூறியது உண்மை என்று நம்பிய அரசர் தோமாவை விடுதலை செய்தார். பின்னர் அரசர் தோமாவிடம் ஏழைகளுக்கு உதவி செய்ய கோரி பணத்தை கொடுத்தார். கிபி எழுபத்தி ரெண்டில் தோமா சென்னை மயிலாப்பூரில் உள்ள சாந்தோம் தேவாலயத்தை கட்டினார். தோமா காரி என்ற அரசவை பணியாளரின் மனைவி மகுதானியின் நோயை குணப்படுத்தினார். இதனையடுத்து தோமா அப்பகுதியில் இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை மக்களுக்கு அறிவித்து பல்வேறு அற்புதங்களை செய்து வந்தார். இதை அறிந்த அரசர் மனைவி தர்ஷிகா தோமாவின் போதனைகளை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவராக மனம் திரும்பினார். மனைவி கிறிஸ்தவ நம்பிக்கையை கைவிட அரசர் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அரசர் தோமாவை கொலை செய்ய ஆணையிட்டார். அதன்படி அரசரின் காவலர் தோமாவை ஈட்டியினால் குத்தி கொலை செய்தார். பிறகு தோமா பெரிய மலைக்கு தப்பி ஓடினார். இறுதியாக அங்கேயே மரித்து விட்டார். சின்னமலையில் கொல்லப்பட்ட அவரது உடல் மயிலாப்பூரில் அவர் கட்டி எழுப்பிய சாந்தோம் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. முழு தேவாலயங்கள், தேவாலய பிரிவுகளின் தலைவர்கள் மற்றும் சமூகம், வணிகம், சாதாரண தலைவர்கள் ஒன்றிணைந்து ஜூலை மூன்றாம் தேதியை இந்திய கிறிஸ்தவ தினமாக இயேசு பக்தி திவாஸ் ஆண்டு நினைவு நாளாக அறிவித்தனர். இது இந்தியாவிலும் உலகெங்கிலும் புனித தாமஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்று ஜூலை மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிபி எழுபத்தி ரெண்டில் இறந்த அப்போஸ்தலரான புனித தாமஸின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது நாள் தியாக நினைவு நாளை குறிப்பிடுகிறது. பிறரிடம் அன்பாயிருங்கள், சமுதாயத்திற்கு சேவை செய்யுங்கள், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுங்கள், நீங்களும் தோமாவாய் மாறுங்கள்.